அதனால தான் இங்கே பிரச்சனை இருக்குன்னா, காதலிக்கும் போது இருக்கிற அந்த என்ன சொன்ன அந்த அந்த உறவு வந்து கல்யாணமான பிறகு இருக்காது. அது காரணம் கேட்டால் ரெண்டு தரப்புலையும் உரிமைகள் நிறைய எடுத்துப்பாங்க. காதலிக்கும் போது உரிமை எடுத்துக்க மாட்டாங்க. அங்கே வந்து பாசமும் வந்து என்ன சொன்ன கேட்டால் வந்து நேசம் மட்டும்தான் உண்டு. ஆனால் கல்யாணமான பிறகு கேட்டால் உரிமைகள் நிறைய எடுத்துக்கும் போது கேட்டால் அங்கே தான் சிக்கல் தொடங்கும். ஏற்கனவே வந்து ஒரு தோழி, ஏற்கனவே கல்யாணமானவர், அதுவும் இவங்களுடைய தோழி வேற இவங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்கள அறியாமல் கண்ணீர் விட்டதாக சொல்கிறாங்கல்ல, மனசாட்சி ஒரு வேளை குறுகுறுத்துருக்கலாம். அணில் கடித்த கொய்யாக்கா தான் இனிக்கும். எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒருத்தர் டை ஒருத்தர் மேரேஜ் ஆனவங்கள சூஸ் பண்ணக்கூடாது. டிவோர்ஸ் கூட ஆகிருக்கலாம். நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்கல்ல. ரெண்டாவது வாழ்க்கையில் என்ன கேட்டால் வந்து வேற வழி இல்லாமல் விதியேன்னு வாழ்ந்துட்டு இருப்பான். ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னால் கசப்பாக இருக்கும், விதியேன்னு வாழ்ந்துட்டு இருப்பான், வேற வழி இல்லை. இது வந்து இவர் பயன்படுத்துனது அந்த படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த கரகாட்டக்காரங்கள அந்த காருக்கு சொல்லுவாங்கள்ல, சொப்பன சுந்தரி வச்சிருந்த காரு இப்போ யார் வச்சிருக்கான்னு கேட்டாங்க. அல்லது பழைய பொருட்கள் எக்ஸிபிஷன்லாம் பார்த்தீங்கன்னா அது ட்ரெடிஷ்னல், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அது வெறும் கண்காட்சிக்கு மட்டும்தான் உதவும். அதை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வைக்கும்போது கேட்டால் உங்களுக்கு அந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். என்னென்னா,
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
ஹன்சிகா விவாகரத்து இந்த ஒரு செய்தி தான் வந்து இணையத்துல வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு.
ம் ரொம்ப புன்னகையோடு சொல்கிறீங்க. விவாகரத்துங்கிறது அவ்வளோ சோகமான விஷயம்.
சோகமான விஷயம்தான், ஆனா அது வதந்தியா உண்மையான்னு தெரியலையே.
இல்லை, வதந்தி இல்லை, அது உண்மைதான்.
ஆ ஓகே.
பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட
ஆனா ரெண்டு பேர் சைடிலுமே ஒரு கிளாரிபிகேஷனே இல்லை அப்படிங்கிறப்பதான் ஒரு கேள்வி வருது, பின்னணியில என்ன நடக்குது?
அப்படி இல்லை. இது ஏன் இல்லை இல்லை கிளாரிஃபிகேஷன் ஏன் இல்லைன்னா, இங்கே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக மேரேஜ் நடந்தால் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அவருடைய இவங்களுடைய அதாவது ஹன்சிகாவுடைய ஒரு தோழியோட கணவர் அவங்க. அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆன பிறகு இவங்க பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஆயிடுது. இப்போ வந்து இவங்களுக்குள்ள என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ரெண்டு மாதத்துலேருந்தே இவங்க அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமாக, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமாக வந்து நட்போடு இருந்திருக்கிறாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. இவங்க காதலோடு இருந்தோன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தருடைய மனைவியோட வந்து புருஷன் வந்து காதலிக்கிறதே தப்பு முதல்ல. அதை சொன்னால் தான் இவங்களுக்கு வந்து நம்ம மேலே கோவப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு மாதம் மட்டும்தான் இவங்களுக்குள்ள பரஸ்பரம் ஒன்றா இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரே வீட்லேயே வந்து இவங்க வந்து மேலே கீழேன்ற மாதிரி, மாடியில் நீர் கீழே நான் இருக்கிறன்ற மாதிரி இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரெண்டு மாதம் மட்டும்தான். அதுக்கு பிறகு வந்து இவங்க என்ன சொன்னா தனித்தனி வீட்டுக்கே போயிட்டாங்க. தனி என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, தனித்தனி வீட்டில் கேட்டால் இவங்க பெற்றோர்கள்கிட்ட இந்த பையனும் இந்த இந்த நபரும், ஹன்சிகா வந்து அவங்க பெற்றோர்கிட்டயே போயிட்டாங்க. இதுதான் இப்போதைக்கு வந்திருக்க தகவல். சட்டப்பூர்வமான விவாகரத்தை வந்து கேட்டினா அதுக்கான வேலைகள் செய்கிறாங்க அப்படின்றது தகவல் இருக்குது.
ஓகே. இப்போ திருமணம் இந்த குற்ற கணவருடைய முன்னாள் தோழி, அதாவது தோழியோட கணவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தானே இப்போ வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போ இதில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா வந்து ஹன்சிகாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பதிலுமே சொல்லலை. நெட்ஃப்ளிக்ஸில் திருமணமான புதிதில் தோழியோட கணவரை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னா ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது கண்ணீர் விட்டு அழுது தான் அந்த ஒரு பதிலே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கல்யாணம் ஆன ஒரு ஆறு மாதத்துல இந்த பிரிவு ஏற்பட்டது.
இல்லை சார், இது வந்து ஃபஸ்ட்டு காதல் என்பது அது தியரி. அது காதல் என்பது தியரி. கல்யாணம் என்பது கேட்டினா நிறைய ப்ராக்டிக்கலான பல விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே வரும். மேரேஜ்ன்றது ஒரு சிஸ்டம், காதல் என்பது சிஸ்டம் கிடையாது. அதனால தான் காதலுக்கு கண்ணே இல்லைன்னும். ஆனால் கல்யாணத்துக்கு கண்ணு, காது, வாய், மூக்கு எல்லாமே இருக்குது. அதனால தான் இங்கே பிரச்சனை இருக்குன்னா, காதலிக்கும் போது இருக்கிற அந்த என்ன சொன்ன அந்த அந்த உறவு வந்து கல்யாணமான பிறகு இருக்காது. அது காரணம் கேட்டால் ரெண்டு தரப்புலையும் உரிமைகள் நிறைய எடுத்துப்பாங்க. காதலிக்கும் போது உரிமை எடுத்துக்க மாட்டாங்க. அங்கே வந்து பாசமும் வந்து என்ன சொன்ன கேட்டால் வந்து நேசம் மட்டும்தான் உண்டு. ஆனால் கல்யாணமான பிறகு கேட்டால் உரிமைகள் நிறைய எடுத்துக்கும் போது கேட்டால் அங்கே தான் சிக்கல் தொடங்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் மட்டும்தான் காதலுக்கு காதலிக்கும் போது ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அங்கே பாண்டிங். ஆனால் கல்யாணம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற உறவுகள் சேர்ந்து அங்கே ஒரு பாண்டிங் ஆகிடும். இந்த சைடில் அம்மா அப்பா, அந்த சைடில் அம்மா அப்பா. அதை தான் ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க. ஒரு பாரதி ராஜா படமாக ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு ஒரு பொம்பளை சொல்லுவாங்க என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக காதலிச்சோம், கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். அவங்க வீட்டில் பார்த்த பொண்ணு அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னுவாங்க. ஸோ காதலிக்கிறது வேறு, கல்யாணம் என்பது வேறு. பெரும்பாலும் காதலிக்கிறவங்க வந்து கேட்டால் வந்து தோல்வி தான். அதுக்கு பிறகு வந்து கல்யாணத்தில் வந்து என்ன அரேஞ்சு மேரேஜில் இருக்கிறவங்களே ரொம்ப நீண்ட காலம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணுறவங்க தான் பெரும்பாலும் பிரிஞ்சிடறாங்க. இதை நான் சொல்லவே இல்லை, அது ஒரு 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 டேட்டா சொல்லுது. சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற உங்களுடைய ஆர்வம் எனக்கு தெரியுது. என்னென்னா, ஏற்கனவே வந்து ஒரு தோழி, ஏற்கனவே கல்யாணமானவர், அதுவும் இவங்களுடைய தோழி வேறு இவங்களுக்கு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி கேட்கும்போது அவங்கள அறியாமல் கண்ணீர் விட்டதாக சொல்கிறாங்கல்ல, மனசாட்சி ஒரு வேளை குறுகுறுத்துருக்கலாம். இங்கே தான் வந்து சொல்கிறாங்க சார், பரவாயில்ல வந்து பல விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டானுங்க, அதையும் இந்த பொறுக்கி பசங்க நம்புறானுங்க. சொல்லுவாங்கல்ல, அணில் கடித்த கொய்யாக்கா தான் இனிக்கும். கொய்யாக்கா எல்லாமே இனிக்கும், இது அதுக்கான சுவை அது தரும்.
இல்லை இல்லை அணில் கடிச்ச சுவைக்கு தனி ருசி அப்படிம்பாங்க.
அணில் கடிச்சா அது பாய்சன். அதுதான் சார் இங்கே முட்டாள்தனம் வந்து. நான் சொல்கிறேன் என்னன்னா, டேய் அது பாய்சன்டா, அது அணில் கடிச்சது அது பாய்சன் தானே, எச்சி தானே அது. இங்கே இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தன் பேசுவான் என்கிட்ட ஃபோனில், அவனை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், அவனை சொல்கிறதுனால ஒன்றும் இல்லை.
அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா வந்து நீங்கள் எச்சத்தனமாக பேசுகிறீங்கன்ட்டான். யார என்ன அவனுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? டே நீ எச்சையோட தான்டா வாழ்ந்துகிட்டே இருக்கிற, இது நீங்கள் எச்சத்தனமாக பேசுகிறீங்கன்றான். ஏன்டா நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு விளக்கம் நான் கேட்டேன், உனக்கு பதில் நான் இப்போ கொடுக்க முடியாது, நான் சேனலில் பேசும்போது பதில் கொடுக்குறேன். டே நீ எச்சையோட தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிற, நான் எச்சத்தனமாக நான் பேசுறது இருக்கட்டும், நீ எச்சையோட தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிற. புரியுதா நான் சொல்கிறேன் உங்களுக்கு? எப்படி இருந்தாலும் இன்னொருத்தருடைய மனைவியை வந்து நீங்கள் சொல்லலாம், ஒரு விளக்கம் சொல்லலாம். எல்லாரும் அந்த விளக்கம் தராங்க. இப்போ என்னன்னா, நான் டைவர்ஸ் ஆன பிறகு தான் நான் பண்ணிக்கிட்டேன். நான் சொல்லட்டுமா ஒன்று? டைவர்ஸ்ன்றது டாக்குமெண்ட்டில் தான் கிடக்கும். டைவர்ஸ்ன்றது டாக்குமெண்ட்டில் எல்லாருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது. சட்டப்பூர்வமாக நீங்கள் போகிறீங்க, நீதிமன்றம் என்ன செய்யும்? ஆறு மாதம் டைம் பிரித்து விட்ருவாங்க, அவ்வளோதான். டாக்குமெண்ட்டில் தான் இருக்கும். ஆனால் அந்த உறவு வந்து கேட்டினா அதுக்கு இடையில வந்து ஊசலாடும். ஒன்று பிள்ளை இருப்பான், பிள்ளையோடு சேர்ந்து அந்த பாச ஊசலாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் ரெண்டு பேருக்குமே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையே இல்லைனால் கூட வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் மீண்டும் கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல பேர் அந்த மாதிரி சேர்ந்துருக்குறாங்க. பளிச்சுன்னு தெரிஞ்ச விஷயம்னா நான் என்ன சொல்கிறேன், இப்போ கூட சொல்ல லேட்டஸ்ட்டாக வந்து ஐஸ்வர்யாவும் தனுஷும் வந்து அவன் லாக் பண்ண பையன் லாக் பண்ணான்ல, லாக் பண்ணானா இல்லையா? பையன் லாக் பண்ணான். அப்போ ரஞ்சித் எடுத்துங்க, யார்?
அந்த ஒரு லவ் பிக் பாஸ் ரஞ்சித்.
Bigg Boss Ranjith. அவர் டைவர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு மேரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆனார். இது வந்து சின்ன எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன்.
இப்போ ஹன்சிகா விஷயத்துல மேல அவங்க கீழே இவங்க.
சட்டப்பூர்வமாக பிரியலன்னு சொல்கிறாங்க, ஆனால் விவாகரத்துக்காக மூவ் பண்ணுறாங்க. சட்டப்பூர்வமாக பிரிஞ்சாலும் கூட மீண்டும் இணையத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ற நான். அதுக்குள்ளே நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா எப்படி? அதுக்குள்ளே அப்ளிகேஷன் போட்டு நிற்கிறீங்கல்ல
இல்லை இல்லை இப்போ அவங்க அம்மா வீட்டில் தானே இருக்காங்க ஹன்சிகா.
சார். இருக்கட்டும் சார். எப்போவுமே பாருங்க, சில விஷயங்களுக்கு தமிழ், ஒரு வீட்டில் பெட்டில் ஒரே பெட்டில் அந்த பக்கம் திரும்பி படுக்கிறதும் இந்த பக்கம் திரும்பி படுக்கிறதும் சாதாரண குடும்பங்கள்லாம் நடக்கும். அங்கே பத்துக்கு பத்து தான் வந்து ரூமே. கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்வாங்க. அந்த பக்கம் சோத்தை பார்ப்பாங்க, இவன் இந்த பக்கம் சோத்தை பார்ப்பான். இல்லைனா கீழே பாய் போட்டு இவன் கீழே படுத்துப்பான். அப்படி நடக்கும். வீடு பெருசாக இருந்துன்னு கேட்டால் அவங்க ஒரு ரூமில் இவன் ஒரு ரூமில் இருப்பான். இவங்க வீடு பெரிய பங்களாவாக இருந்திருக்கு, அவன் மேல் வீட்டு இருந்திருக்கான், கீழ் வீட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே இது எதுக்குன்னு கேட்டால் தனித்தனி வீட்டுக்கு கூட போயிட்டாங்க. ஆனால் உறவு இருக்கும், கணவன் மனைவி உறவு அது. இங்கே அவங்களுடைய முறையற்ற வாழ்க்கைன்னு கேட்டால் ஏற்கனவே டிவோர்ஸ் பண்ணிவிட்டு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேட்டால் எளிதாக வந்து கருத்து வேற்றுமை வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடும், எளிதாக வந்துடும். ஏன்னா ஏற்கனவே அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இல்லைனா கூட இவங்க ஒரு நடிகைன்ற பார்வை அவனுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ என்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அணில் கடித்த கொய்யாக்கள் தான் இல்லையா? அப்படி தான் நம்ம சொல்லணும் இந்த இடத்துல, தவிர்க்க முடியாமல் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இது வந்து நான் நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் க வந்து ஆத்மார்த்தமான ஒரு லவ்வாக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் கணவன் மனைவியாக நீங்கள் ஆயிட்டீங்கன்னா அந்த பிரிவுன்றது வந்து கேட்டினா டாக்குமெண்ட்டில் இருந்தால் கூட உங்களால் பிரிய முடியாது அவ்வளோ எளிதாக. இல்லை இல்லை ஒரு மேம்போக்கா பணத்துக்காக இல்லை புகழுக்காக இல்லை பதவிக்காக அவன் இந்த பதவியில் இருக்கிறான் அதுக்காக நான் கிளம்புனா அது நிற்காது. இல்லை அந்த பணத்தோடு இருக்கிறான் அதுக்காக நான் பண்ணி நிற்காது. ஆத்மார்த்தமாக நீங்கள் லவ் பண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அவ்வளோ எளிதாக ஆறு மாதத்தில் முடியாது சார்ன்ற நான். கருத்து வேற்றுமை வந்தால் கூட அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் கோர்ட்டு கூட உங்களை சொல்லிடலாம், பிரித்து விட்டுறலாம்.
இல்லை, ஆத்மாத்மா லவ் பண்ணாங்க, லவ் பண்ணா இந்த மாதிரி பிரிவு வராதுன்னு சொல்றீங்கல்ல, பத்து வருஷம் லவ் இருந்திருக்கு.
கரெக்டு, அவங்க தான் சொல்கிறாங்க பத்து வருஷமாக லவ் பண்ண அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிட்டான் போது இப்போ இது தற்காலிகமான பிரிவாக கூட இருக்கலான்ற நான். ஐஸ்வர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அபிஷேக் பச்சனும் தனித்தனியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வயதான வயது வந்த பிள்ளை ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணுற அளவுக்கு பிள்ளை ஆயிடுச்சு. ஆனால் தனித்தனியாக இருக்கிறாங்க. இங்கே உறவுகள் அதுதான் நான் சொல்கிறேன், காதலிக்கும் போது ரெண்டு பேர் மட்டும்தான் அங்கே, காதலன் காதலி ரெண்டு பேர் தான். கல்யாணம் ஆன பிறகுனா வேறு சில உறவுகள்லாம் இருக்குல்ல, அந்த உறவுகளோட மெர்ஜ் ஆகணும். அது மெர்ஜ் ஆகாது பெரும்பாலும் கேட்டிங்கன்னா வந்து மெர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்ககிட்ட வேணா நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், நான் ஏன் உங்கள் அப்பா அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்? உங்ககிட்ட வேணா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் வாழறேன். ஆனால் உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அக்கா தங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் வாழணும்? அதே தான் அவனும் நினைப்பான், கணவனும் நினைப்பான். உங்கள் அப்பா உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், உங்கள் அப்பா அம்மாலாம் நான் எதுக்கு தூக்கி சுமக்கணும்? இப்போ புரியுதுங்களாங்க? அங்கே ரெண்டு குடும்பமும் மெர்ஜ் ஆகாத போது இந்த சிக்கல் வரும். இப்போ ஏன் காதலிக்கும் போது எனக்கு என்ன, காதலிக்கும் போது இதெல்லாம் பேச மாட்டான்ல. காதலிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா my dear ஆன்ட்டின்னு தான் இது. அதுக்கப்புறம் ஆன்ட்டி ஆயிடுவாங்க, இது ஆன்ட்டி வந்து ஆன்ட்டி ஆயிடுவாங்க கல்யாணம் ஆன பிறகு. ஸோ இதெல்லாம் வந்து சகஜமாக நடக்கிற விஷயம் சார். இங்கே நான் சொல்கிறது என்ன கேட்டினா, பொதுவாக நான் பொதுவான பார்வையில் சொல்கிறேன், எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒருத்தர் டை ஒருத்தர் மேரேஜ் ஆனவங்கள சூஸ் பண்ணக்கூடாது. டிவோர்ஸ் கூட ஆகிருக்கலாம், நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்கல்ல. ரெண்டாவது வாழ்க்கையில் என்ன கேட்டால் வந்து வேறு வழி இல்லாமல் விதியேன்னு வாழ்ந்துட்டு இருப்பான். ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னால் கசப்பாக இருக்கும், விதியேன்னு வாழ்ந்துட்டு இருப்பான், வேறு வழி இல்லை. முதல் கணவனே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்ககிட்ட ஃபோன் பண்ணுறான் சார், இவனால் ஜீர்ணிச்சிக்க முடியுமா? இவன் டைவர்ஸ் ஆன பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறான், நான் கேட்குறேன், ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு அவன் ஃபோன் பண்ணுறான், ஏதோ ஒரு தேவைக்கோ ஏதோ ஒன்றுத்துக்கு பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, இவனால் ஜீர்ணிச்சிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு தெய்வீக பிறவிலாம் எவனும் இங்கே கிடையாது சார். சொல்லிக்கலாம் வேணா பெருமையாக. அதே சமயத்தில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மனைவி ஏதோ ஒரு விஷயத்துக்கு இவன் ஃபோன் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் தெரியுமா? தாங்க முடியாது, நெருப்பில் எரியிற மாதிரி இருக்கும். அவன் எதுக்கு ஃபோன் பண்ணான் இவனுக்கு, அதான் விட்டுட்டு போயிட்டால. சும்மா சொல்லிக்கலாம் சார், வேணா பெருமையாக சொல்லிக்கலாம், நான் வந்து வாழ்க்கை கொடுத்துறேங்க. வாழ்க்கை கொடுக்கறதெல்லாம் கிடையாது, வாழ்க்கையை யாருக்கும் பிச்சையாக போட முடியாது. அவங்க வாழ்க்கை வாழ்வாங்க, அவ்வளோதான். இன்னொருத்தருடைய வாழ்க்கை நான் வந்து வாழ்க்கை அவளுக்கு பிச்சையாக போட்டேன்னா சொல்ல முடியாது. சில பேர்கிட்ட பணம் இருக்குது, இங்கே பணம் இல்லாதவங்க தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பணம் இருக்கிறதுனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சூஸ் பண்ணிக்கிறான். கடையில் எப்படி ஒரு பொருளை வாங்குற மாதிரி கேட்டினா, அது என்னப்பா அப்படின்னு கேட்டினா, சார் இந்த பொருள் வந்து இன்னார் பயன்படுத்துது சார் அப்படின்னா, ஆ பரவாயில்லப்பா நம்ம கொண்டு போயிட்டு ஒரு எக்ஸிபிஷனில் கொண்டு போய், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எக்ஸிபிஷனில் பெரும்பாலும் என்ன செய்வாங்க, பழைய பொருட்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பழைய பொருள் இந்த எக்ஸிபிஷன்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இவர் பயன்படுத்துனது, அந்த படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த கரகாட்டக்காரங்கள அந்த காருக்கு சொல்லுவாங்கள்ல, சொப்பன சுந்தரி வச்சிருந்த காரு இப்போ யார் வச்சிருக்கான்னு கேட்டேன். அது மாதிரி கார் எக்ஸிபிஷனாக இருக்கட்டும் அல்லது பழைய பொருட்கள் எக்ஸிபிஷன்லாம் பார்த்தீங்கன்னா அது ட்ரெடிஷ்னல்.
பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது வெறும் கண்காட்சிக்கு மட்டும்தான் உதவும். அதை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வைக்கும்போது கேட்டினா உங்களுக்கு அந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். என்னென்னா இது அவங்க யூஸ் பண்ண பொருள் தானே அப்படின்னு. அதே மாதிரி தான் இதுவும் வாழ்க்கை அப்படி தான். நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க சொன்னால் யாருக்கும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு, யாருக்கும் கண்ணீர் வராத அளவுக்கு, யாருக்கும் கஷ்டம் தராத அளவுக்கு, யாருக்கும் துன்பம் தராத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தேடிக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இன்னொருத்தன் பொண்டாட்டியை வந்து நீங்கள் வந்து மனைவியாக்கிறது பெருமையான விஷயம் கிடையாது, புரியுங்களா? அதே மாதிரி வந்து இன்னொரு இன்னொரு பெண்ணோட கணவனை வந்து பார்த்தீங்கன்னா புருஷனாக்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் வந்து பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. அவங்கவுங்க நீங்கள் சூஸ் பண்ணும் போதே வந்து கேட்டால் இந்த மாதிரியான சூஸ் பண்ண ஒன்று. ரெண்டாவது கல்யாணம்னு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா காதல் என்பது கல்யாணம், அந்த புரிதல் கரெக்டாக இருக்கணும். லவ்ன்றது ஒரு வேறு சப்ஜெக்ட் சார், தியரி அது, அது ப்ராக்டிக்கல் வராது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க ஒரு குடும்பம், ஒரு சிஸ்டத்துக்குள்ளே ஒரு வாழ்க்கை இருக்கும்போது கேட்டினா அங்கே நீங்கள் வந்து அது ஹன்சிகா இருக்கட்டும், இல்லை பன்சிகா இருக்கட்டும், தன்சிகா, எந்த எந்த சிகா, ஐயோ தன்சிகான்னு சொல்லிட்டேன்னா ஓ தன்சிகான்னு சொல்லக்கூடாதுங்க, அது ஒரு பிரச்சனையாக போகுது.
ஹன்சிகாவுக்கு ஆம் சொல்லக்கூடாது சார், பிரச்சனையாயிரும்.
அவனா வேணாம், அவன் பாவம் ரொம்ப நாள் கழிச்சு வெறும் ஹன்சிகா மட்டும்தான் பேச்சு சொல்கிறேன் நான்.
ஹன்சிகா
ஸோ அதனால் என்னுடைய பார்வைக்கு நான் சொல்கிறேன், அது வந்து பழமையாக கூட இருக்கும் நான் சொன்னது.
அந்த அந்த செலெக்ஷனுங்கிறது கரெக்டாக இருக்கணும்.
அவன் இல்லை, அவன் ரெண்டு நாள் முன்னாடி கூட பேசும்போது அந்த ரவீந்திரன் பேசும்போது, தம்பி ரவீந்திரன், அவனுக்கு அவன் இவன் சொல்லக்கூடாது அவனுக்கு, தம்பி ரவீந்திரன் பேசும்போது கூட கோவப்பட்டாப்புல, என்ன சார் நீங்கள் எச்சத்தனமாக பேசுகிறீங்கன்னு. நான் பதில் சொல்ல முடியுமா சார்? நம்ம சொல்ல முடியாது. சரி சார் நான் சேனலில் பேசும்போது சொல்கிறேன் சார். எச்சன்றனா என்னென்னு அர்த்தம் முதல்ல தெரியணும், முதல்ல அவனுக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த காணொலி பார்த்தாக்கா தெரிஞ்சுக்கலாம் எச்சனா என்ன சொல்லிட்டு. இங்கே நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், யாருடைய வாழ்க்கையை யாரும் ஏளனம் பண்ணல. ஆனால் அதே சமயத்தில்னு கேட்டினா ஒரு எத்திக்ஸ் வேணுன்ற நான். ஒரு முறை தான் நம்ம வாழறோம் தமிழ், ஒரே ஒரு முறை தான் நம்ம வந்து பிறக்கிறோம், ஒரு முறை தான் நம்ம இறக்குறோம். அந்த ஒரு முறை பிறக்கும் போது இறக்கும் போதும் நீங்கள் எப்படி வேணால் பிறந்துக்கலாம். ஒரு கை இல்லாமல் பிறக்கலாம், ஒரு கால் இல்லாமல் பிறக்கலாம், கண் இல்லாமல் கூட, ஒரு கண் இல்லாமல் கூட, ரெண்டு கண்ணு இல்லாமல் கூட பிறந்துடலாம், சரிங்களா? செவிடா கூட பிறந்துடலாம், காது கேட்காத கூட பிறந்துடலாம். ஆனால் ஒழுக்கம், வாழ்க்கையில் எத்திக்ஸ் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்க சொன்னால் ஒரு கட்டத்துக்கு விரக்தி ஆகிடும் சார்.
ஓகே,
அந்த தம்பி ரவீந்திரனுக்கு புரியல நான் சொல்கிறது. நான் சொல்கிறது கேட்டால் குத்தி காட்டணுன்ற நோக்கம் எனக்கு சத்தியமாக கிடையாது. ஆனால் யாருடைய கண்ணீருக்கும் ஒரு துளி அளவு கண்ணீருக்கும் ஆளாகாமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழ்க்கை அமைச்சுங்க, யாருக்கும் யாருடைய மனசும் நோகக்கூடாது, நம்மளால் யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல் வாழ்ங்க. நான் இப்போ இந்த ஊடகத்தில் இதெல்லாம் பேசுறது வந்து சொன்னால் சில பேருக்கு வலிக்குதுன்னு சொன்னால், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த நேர்ந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டது சொல்லுவாங்க பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சொல்லுவாங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்டாச்சு அப்படின்னாங்களா, அந்த மாதிரி தான் நான் சொல்கிறதுக்கு என்ன, என்னுடைய வார்த்தைகள்லாம் வரட்டு கோட்பாடுகள் இல்லை, வழிகாட்டிகள்.
ஓகே,
நீங்கள் கேளுங்க, இல்லை தவிர்த்துட்டு போங்க, ஆனால் ஃபோன் போட்டு சண்டை போடாதீங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.